Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புரோட்டீன் சத்து மிக்கதான ஒரு எப்படி சொல்கிறது பாசி பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி. அதாவது வந்து இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதோட கூட பயங்கரமாக நமக்கு வந்து சத்து, ரொம்பவே ஊட்டச்சத்து மிக்க ஒரு டயட்டு. அந்த ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்தீங்களா, இதுதான் பச்சை பயிறு. இது வந்து நான் ஒரு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்துருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் இதை நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தா தான் இது வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நீங்கள் வெறுமனையாக போட்டு நீங்கள் அப்படியே வந்து குக்கரில் போட்டு அவிச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு வாசனை இருக்காது. ஸோ இதை முதல்ல வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். இதை வாசனை செமையாக இருக்கும். அந்த வாசனை வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்ல ஒரு வாசனை கம கமன்னு வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. செம்ம வாசனை அடிக்குது. இதை நான் வந்து குக்கரில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். ஸோ இதை அப்படியே குக்கரில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு நம்ம வந்து 2 தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பயிருக்கு மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் இப்போ போட்டு குக்கரில் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு 4லேருந்து 5 பாருங்க பூண்டு பல், ஒரு 5 பூண்டு பல் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துருக்கேன். இந்த தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். வேறு எதுக்கு புளி எதுவுமே ஊற்ற மாட்டோம். ஸோ வெறும் தக்காளி நல்லா கழுவி எடுத்துட்டேன். தக்காளி மட்டும் உள்ள அப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு விசில் வந்த உடனே இந்த தக்காளி வந்து இந்த மாதிரி தான் வெட்டணும், பெருசாக வெட்டணும், சின்னதாக வெட்டணும் கிடையாது. இது எப்படினாலும் குக்கரில் போட்டு அவிய தான் போகுது. ஸோ எப்படி வேணாலும் எந்த ஷேப்லனாலும் வெட்டிக்கோங்க. குக்கரில் போட்டுட்டு ஒரு விசில் வந்த உடனே நான் சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வைப்பேன். ஏன்னா நம்ம வந்து இந்த பாசி பருப்பு ஊற வைக்கலை, அப்படி நம்ம வறுத்துட்டு உடனே நம்ம அவிக்க போகிறோம். இது ஊற வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இது ஊற வைக்காதனால நீங்கள் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 5 விசிலாவது நீங்கள் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் குக்கரில் வந்து ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஈஸியாக வேகும். மற்றபடி 3 விசில் வச்சாலே உங்களுக்கு வந்துடும். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் 5 விசில் வைக்கணும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நான் குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் வைக்க போகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி திரும்ப திறந்துட்டு வேகலை அப்படின்னு தெரிஞ்சால் கூட நம்ம திரும்பி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ விசில் போட்டாச்சு. விசில் வந்ததுக்கப்புறமா நான் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ விசில் வந்து 10 மினிட்ஸ் நம்ம வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சுருந்தேன். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு நல்ல ப்ரெஷர்லாம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போயாரு.
பாருங்கள், நம்ம போட்டிருந்த தண்ணி வந்து உங்களுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக இருந்திருக்கு. இப்போ நீங்கள் எடுத்து பாருங்களேன். எடுத்து பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி எவ்வளோ நல்லா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். இதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து லைட்டாக இந்த மாதிரி மத்து வச்சு கூட கடைய வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டு போதும். இந்த அளவுக்கு போதும். இது அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஒரு அதே பாத்திரத்தை திரும்ப எடுத்துக்கிறேன். ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை டம்ளர் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கரெக்டாக இருக்குது தண்ணி, கொஞ்சம் வந்து தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராகிட்டு. இப்போ நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு கிடைக்கிறதுனால பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு மத்து வச்சுலாம் கிடைய வேண்டியது, சாதாரணமாகவே உங்களுக்கு நல்லாவே எனக்கு வெந்துடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1.5லேருந்து நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், கடுகு போட்டுக்கோங்க. கூடவே ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நம்ம போட்டுக்கோங்கண்ணே. இந்த இருக்குது காஞ்ச மிளகாய் மட்டும் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு வாசத்துக்கு காஞ்ச மிளகா. ஃபஸ்ட்லேயே வந்து நான் ஒரு 4-5 பல்லு பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கட் பண்ணாமல் இல்லை நசுக்கி போட்டாலும் நல்லா தான் இருக்கும், வாசனை செம்மையாக இருக்கும். அதையும் போட்டுக்கோங்க. எப்பவும் பூண்டு போட்டாச்சுனாலே அந்த ஃப்ளேவரே வேறு மாதிரி வருது. ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் காரமே போதும். இதில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அந்த காரம் போதும்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. பட் எனக்கு வந்து கொஞ்சம் காணாது. ஸோ கொஞ்சமாக நான் வந்து இதில் காரத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்தூள் வந்து கட்டாயம் கிடையாது. நீங்கள் பச்சை மிளகாய் காரம் போதுன்னா விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சம் எனக்கு காரம் தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக நான் அதுலேயே காரத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே நம்ம முதல்ல அதுக்கு வந்து மஞ்சள் தூள் போடல, அதனால் இப்போ இதில் வந்து நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு அவிய போகும்போது நம்ம மஞ்சள் தூள் போடல, அதனால் இதில் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. இதில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக கடைசியாக காயமும் போட்டுக்கணும், பெருங்காயம்.
ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறுங்க. இப்போ இதுவே ஒரு அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த லைட்டாக எனக்கு தண்ணி ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் இதில் வந்து கிளறியிருக்கேன். இதை தூக்கி அதில் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சப்பாத்திக்கு செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இன்னும் நம்ம வந்து உப்பு போடல. ஸோ இதை கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் தேவையான அளவுக்கு சால்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. நல்லா வந்து கொதிச்ச அப்புறமா மீடியமாக போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பச்சை வாசனைலாம் போட்டும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்க போகிறோம். ஓகே, ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அப்படியே செமையாக நல்ல ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பட் இந்த ஒயிட் கலரில் இந்த ஒரு காம்பினேஷனில் தான் வந்திருக்கு. மற்றபடி நிறைய கலர்ஃபுல்லாக இந்த சாரீ வந்திருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 460 ருபீஸ் தான், வித் ப்ளவுஸோட செமையாக இருக்குது. அது போக உங்களுக்கு டெய்லி யூஸ் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக டெய்லி யூஸ் சாரீ நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் போயிட்டு 9 o'clock நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோ, நமக்கு ஓப்பன் வீடியோ, எல்லா சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிற வீடியோ வரும். அதை பார்த்துட்டு வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கொத்தமல்லி இலை மட்டும் நான் கழுவி வச்சிருக்கேன். ஸோ அந்த கொத்தமல்லியை வந்து போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். செம்மையாக இருக்குது பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான இது கூட, உங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் ரிச்சாக உள்ளது. அது சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சிறுபருப்பு வந்து நம்ம நல்லாவே எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுக்கக்கூடிய, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடியதுன்னு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி நமக்கு ரெடி ஆகிட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு அப்பளம் மட்டுமே போதும். அப்படி இல்லை, இன்னைக்கு நாங்கள் சப்பாத்திக்கு செய்ய போகிறோம். இனிமேல் தான் நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். அதனால நான் வந்து சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு காமிக்க முடியல உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற உங்களுடைய கமெண்ட்டை உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ஓகேயா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.